நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றே இப்போதே அர்த்தமாக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளே ஓர் அர்த்தம் காட்டுமே.
மறுபடியும் இன்னொரு டைமு மீன் குழம்பு சாப்பாடு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி ஆகும். அப்பா அப்படியே சரி ஒரு வாக்கு போவோம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
எவ்வளோ தேங்காய் சும்மா விழுந்துது பாரு.
ஊர் தலைவர்
அவனும் எடுக்க மாட்டான்ல.
ஆ தவறான செயலாக இருந்தா பா என்ன தெரியுது. வா இடிதான் கீழே வா. இந்த இடத்துல தான்மா. ஏமா இந்த இடத்துல தான் அப்படியே போட்டோம். ஒரு பத்து பேர் உட்காந்து ஃப்ளாட்டு சாப்பாடு ஃபுல் பிரியாணி தான். சரி அப்படியே கீழே போகலாம். அப்படி ஆ
The next day.
So guys அவ்வளோ தான். இப்போ வந்துட்டு ஸ்பாட்டை கிளம்ப போகிறோம். ஸ்பாட்டை விட்டு கிளம்ப போகிறோம். தேக்கம்பட்டியிலேருந்து அடுத்து நம்ம பிளான் ஊட்டி. ஊட்டிக்கு போக போகின்றோம். ஸோ பஸ்ஸுக்கு தான் வெயிட்டிங், டவுன் பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணி நிற்கலாம். பஸ்ஸு வந்துச்சுன்னா அப்படியே டக்குன்னு ஏறிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ இதுதான் தேக்கம்பட்டி ஊர், பார்த்துக்கோங்க. சீரியஸாக வேறு லெவலில் வியூ இருக்குது, பார்க்கலாங்க. க்ளவுட்ஸ் எல்லாம் அப்படியே தெரியுது, க்ளீனாக தெரியுது. ஸோ அப்படியே பஸ் வந்துச்சுன்னா அப்படியே பஸ் ஏறி போகலாம். ஊட்டிக்கு போக போகிறோம். ஊட்டியில் வந்துட்டு நம்ம பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோமோ இல்லையோ தெரியல. பட்டு நம்ம வேறு பிளான் வச்சுருந்தோம். பட் அந்த பிளான் ஃப்ளாப் ஆகிடுச்சு. இருக்கட்டும், not a problem. நேராக வந்துட்டு ஊட்டிக்கு போயிட்டு சும்மா ஒரு சில பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆ ஸோ மேட்டு்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஸோ பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிறோம். செம ரஷ்ஷாக இருக்குது பஸ்ஸு. இங்கே
ஏடா எழுநூறுபா அறுநூறுபான்றான் மலை ரயிலில் ஏறதுக்கு.
பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் ஏறியாச்சு கைஸ். ஊட்டி பஸ் ஸ்டாண்டுலேயே இறங்கியாச்சு. ஊட்டியில் இறங்கின உடனே வந்துட்டு இந்த மாதிரி டவுன் பஸ் இருக்கும். ஸோ படகு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டூரிஸ்ட் ஸ்பாட்டை கூட்டின்னு போவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஏறி உக்காந்துடலாம்.
ஓ சீட் என்ன கட்சி டக்குன்னு உட்காந்து வேண்டாம். கடைசியில் அடிச்சு பிடிச்சி வந்துட்டோம் பொட்டானிக்கல் கார்டனுக்கு. எப்பா என்ன ரஷ்ஷிங் சாமி, ரஷ்ஷுனாக்கா. அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிக்கெட் விலை இவ்வளோ, நூறு, fifty, hundred, three hundred.
சும்மா போய் பார்த்துட்டு வந்துடலாம். டேய், உள்ள போய் நான் என்ன பண்ண போறேன்?
நான் எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
சும்மா தானே பார்த்துட்டு வரோம்.
ஸோ நூறுரூபா, ஐம்பது, நூறு. ஸோ இங்கே பார்க்கலாம், Queen of hill station welcomes you. இவ்வளோ வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம ரெண்டரை kilometre, two point five kilometre கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக travel பண்ணி வந்தோம். Karnataka park left road side. ஆனால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் இது. ஸோ பார்க்கலாம், அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அப்படியே போகலாம். அவன் முன்னாடி போயிட்டார். மலர் கண்காட்சி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம், ஃபிஃப்டி தௌசண்ட்க்கும் மேலே புது புது ரோசஸ்ஸு, ஃப்ளவர்ஸு எல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நூறுரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம பொட்டானிக்கல் கார்டனுக்கு பக்கத்தில் இன்னொரு கார்டனுக்கு வந்தாச்சு. ஸோ அதாவது இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அதிசயம்.
பிரிட்டிஷ்காரன் காலத்துல கிணறு நோண்டிருக்கான். கிணறு நோண்டிட்டு அதே ஒரு இதாக மாதிரி மாத்தி
அதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கிணறு. அதாவது வந்துட்டு இங்கே ஒரு அதிசயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்துட்டு ஒருத்தர் பர்பே பர்பே பர்ஃபி வித்துன்னு இருக்காருங்க. ஐயோ எப்பா, மேட்டு்பாளையம் போச்சு.
பர்பே சூடான பர்பே, பர்பே சூடான பர்பே.
எத்தனைங்க
இவர் தான் அந்த பர்பி விற்கிற ஆளு.
டைம் பாஸ் பரப்பே.
டைம் பாஸ் பர்பே, டைம் பாஸ் பர்பின்னு சொல்லிட்டு பல கோடி, இல்லை இல்லை பல கோடி டேர்ன் ஓவர் பண்ணிட்டாரு.
ஆகாம கொண்டு வந்துக்கிறாரு.
ஆனால் சத்தியமா டைம் பாஸ் வண்டி ஆகலைங்க. சத்தியமா வேற லெவலில் இருக்கு. அப்படியே நடந்து போயின்னு போட் ஹவுஸ்க்கு. எனக்கு அந்த கிளைமேட், அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிருக்கோம்.
செம்மையாக இருக்கு.